omnamashivaya, நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் thiruvasagam எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து வருகிறோம். இப்பொழுது நாம் திருவாசகத்தின் 9வது பகுதியாகிய திருப்பொற் சுண்ணம் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம். திருப்பொற் சுண்ணம் பகுதியில் 20 அருமையான பாடல்கள் இயற்றியிருக்கிறார் மாணிக்க வாசகர். சில பாடல்களில் ஈற்றடியில் சிவன்வதியும் ஊர்களை பாடியிருக்கிறார். அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி என்னும் பாடலிலே திருவையாறு, கச்சித்திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி என்ற இடத்தில் காஞ்சிபுரம், ஐயனணி தில்லை வாணனுக்கு அம்பலத்து ஆடினானுக்கு என்று சிதம்பரம். இப்படி ஊர்களை மட்டுமல்ல உறவுகளை பற்றியும் பாடியிருக்கிறார். எம் தரம் ஆள் உமையாள் கொழுநர்க்கு என்று உமையம்மையின் புகழை பாடுகிறார் அந்த பெண்கள். மலைக்கு மருகனை பாடி, அதாவது சிவன் இமவான் மகளை மணந்தவன் என்று குறிப்பிட்டு பாடுகிறார். இப்படி பாடிக்கொண்டே போனவர் ஆதியும் அந்தமும் ஆயினாருக்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே என்று இறுதிப்பாட்டில் முடிக்கிறார். இடைப்பட்ட பாடல்களில் இப்படி பொற்சுண்ணம் இடிக்கும் பெண்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் சிவபெருமானை அடைய எப்படியெல்லாம் முயல்கிறார்கள் என்பதையும் மிக அழகாக விளக்குகிறார். இப்பொழுது பாடல் போவோம். மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கன் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுது எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு தன்னுடை கேழ்வன் மகன் தகப்பன் தமையனெம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முலை மங்கை நல்லீர் பொற்றிரு சுண்ணம் இடித்தும் நாமே. பதப்பொருள்: மின்னிடை மின்னல் கொடி போன்ற இடையினையும், செந்துவர் வாய் செம்பவளம் போன்ற இதழினையும், கருங்கன் கருமையான கண்களையும், வெள்ளகை வெண்மையான பற்களையும், பன்னமர் இசை பொருந்திய மெல்மொழியீர் மென்மையான மொழியினையும் உடையவர்களே, பொன்னுடை பூன்முலை பொன்னாபரணம் அணிந்த தனங்களை உடைய மங்கை நல்லீர் மங்கை பருவ பெண்களே, என்னுடைய ஆரமுது என்னை உடைய அமுதம் போன்றவனும் எங்கள் அப்பன் எங்கள் தலைவனும் எம் பெருமான் ஆகிய இமவான் மகட்கு மலையரசன் மகளாகிய பார்வதிக்கு தன்னுடை கேழ்வன் அவளை உடைய நாயகனும் மகனும் தகப்பன் தந்தையும் தமையன் முன் பிறந்தானுமாகிய எம் ஐயன் எங்கள் கடவுளது தாள்கள் பாடி திருவிடைகளை பாடி potri பொன் திருச்சுண்ணம் பொன்போலும் அழகிய திருவாசனை பொடியை நாம் இடிப்போமாக என்று கூறுகிறார்.
இறைவன் சிவமும் சக்தியுமாய் நின்று உயிர்களுக்கு தனுகரண புவன யோகங்களை கூட்டுவிக்கின்றான், போகங்களை கூட்டுவிக்கின்றான். அதைத்தான் இமவான் மகட்கு கேள்வன் என்றார். அவ்வாறு கூட்டும்போது முதன் முதலில் சுத்த மாயையினின்றும் முறையே சிவம், சக்தி, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்த வித்தை ஆகிய தத்துவங்கள் தோன்றுகின்றன. சக்தியினின்றும் சதாசிவம் தோன்றலால் சக்திக்கு சிவன் மகன் என்றும், சக்தி சிவத்தினின்றும் தோன்றலால் தகப்பன் என்றும், சிவமும் சக்தியும் சுத்த மாயை நின்றும் தோன்றுவன என்னும் முறை பற்றி தமையன் என்றும் கூறுகிறார். இங்கு கூறப்பட்ட சிவம் தடத்த சிவமே அன்றி சொரூப சிவம் அன்று. இதனால் இறைவனது பல்வேறு வகையான தன்மைகளை பற்றி இங்கே குறிப்பிடுகிறார். அடுத்து வரும் பாடல், சங்கம் அரற்றச் சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழ் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைக்க அரா இறைக்கும் கற்றைச் சடைமுடியான் கழற்கே பொங்கிய காதலிர் கொங்கை பொங்க பொற்றிரு சுண்ணம் இடித்தும் நாமே. பதப்பொருள்: சேயிழையீர் செம்மையாகிய அணிகளை உடைய பெண்களே, சங்கம் அரற்ற சங்க வளையல் சங்கு வளைகள் ஒலிக்கவும், சிலம்பு ஒலிப்ப காற்சிலம்புகள் ஒலிக்கவும், தாழ்குழல் நெடிய கூந்தலில் சூழ்தரு சுற்றிய மாலையாட பூமாலை அசையவும், வாயில் உள்ள செங்கனி சிவந்த கொங்கைக்கனி போலும் இதழும் துடிப்ப உதடு துடிக்கவும், சிவலோகம் பாடி சிவபுரத்தின் பெருமையை பாடி கங்கை இறைக்க கங்கை வெள்ளம் சந்திக்க அராயிறைக்கும் பாம்பு நடுங்கி ஒலிக்கின்ற கற்றை சடை முடியான் திரட்சியான சடையையுடைய இறைவனது கழற்கு திருவடிக்கு பொங்கிய காதலின் மிகுந்த விருப்பத்தால் கொங்கை பொங்க தனங்கள் விம்ம பொற்றிரு சுண்ணம் பொன்போலும் அழகிய வாசனைப் பொடியை நாம் இடித்தோம், நாம் இடிப்போம் என்கிறார். சிவபுரத்தை பாடுவதால் இன்பம் உண்டாகிறது, அதை வாயுதழும் துடிப்ப என்கிறார். கங்கை ஒளியை இடிமுழக்கம் என்று எண்ணி அஞ்சுவதால் பாம்பு இறைகின்றது என்று சொல்கிறார். அதைத்தான் கங்கை இறைக்க அரா இறைக்கும் என்பார். இதனால் இறை உணர்வின் இன்பத்தை மாணிக்க வாசகர் இங்கே விரிவாக கூறுகிறார். அடுத்த பாடல், ஞான கரும்பின் தெளிவை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்புறுத்து உண்டு கொண்ட கூத்தனை நாத்தெழும் வேற வாழ்த்தி பானல் தடங்கன் மடங்கை நல்லீர் பாடிப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே.
இந்த பாடலின் பதப்பொருள், பானல் என்றால் கருங்குவளை மலர் போன்ற, தடங்கன் பெரிய கண்களை உடைய, மடந்தை நல்லீர் இளம்பெண்களே, ஞான கரும்பின் தெளிவை ஞானமாகிய கருப்பஞ்சாற்றின் தெளிவானவனும் பாகை அதன் பாகானவனும் நாடற்கு அரிய நலத்தை தேடுவதற்கு அருமையான நம்மை பொருளானவனும் நந்தா தேனை சுவைகெடாத தேனாவனும் பழச்சுவையினானை முக்கணிகளின் சுவையானவனும் சித்தம் புகுந்து மனதில் புகுந்து தித்திக்க வல்ல கோணை இனிக்க வல்ல தலைவனை பிறப்பு அறுத்து பிறவி தலையை அறுத்து ஆண்டு கொண்டு அருளிய கூத்தனை கூத்த பெருமானாகிய இறைவனை நாத்தழும்பியற நாவில் வடுவு உண்டாகும்படி வாழ்த்தி துதித்து பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. பொன்போலும் வாசனைப் பொடியை நாம் இடிப்போமாக. ஞான கரும்பு உருவகம், அதாவது தெளிவு, சாறு பாகு, அதனை காய்ச்சியது தெளிவை விட பாகு சுவையுடையது என்பது பொருள். எனவே தெளிவை பாகை என்று பிரித்து கூறினார். தேன் நாளடைவில் கெடுதல் அடையும், ஒரு நாளும் கெடுதல் அடையாத இறைவனைத்தான் நந்தா தேன் என்றார். பழச்சுவையாவது மா பலா வாழையாகிய முக்கனியின் சுவை. இறைவன் பல சுவைப்பொருள்களாய் தித்திக்க வல்லவன் என்பதைத்தான் மாணிக்க வாசகர் இப்படி கூறுகிறார். அடுத்த பாடல், ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வேல்கொடியோன் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய்சுண்ணம் இடித்தும் நாமே. பதப்பொருள், நாமும் அன்பர் தம்மோடு வந்து கூடி ஆவகை உய்யும் வகையில் ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி பணி செய்யும் வகைகளை பாடி விண்மேல் விண்ணுலகத்தில் உள்ள தேவர்கள் கனவிலும் கண்டறியா கனவிலும் பார்த்து அறியாத செம்மலர் பாதங்கள் செந்தாமரை மலர் போலும் திருவடிகளை காட்டும் எமக்கு காட்டுகின்ற செல்வச்சே அகம் ஏந்திய செல்வமாகிய காளையை அகத்தே கொண்ட வெல்கொடியான் வெற்றியை உடைய கொடியை உடையவனும் சிவபெருமானும் புறம் செற்ற முப்புறங்களை அழித்த கொற்றச் சேவகன் வெற்றியை உடைய வீரனுமாகிய இறைவனது நாமங்கள் பாடி பாடி திருநாமங்களை பரவி பாடி செம்பொன் செய்சுண்ணம் சிவந்த பொன் போல ஒளியை தருகின்ற வாசனைப் பொடியை நாம் இடித்தும் நாம் இடிப்போம்.
காளை செல்வமாக கருதப்படுதலான் அதை செல்வச்சே என்கிறார். சே என்பது இங்கு காளையினது வடிவத்தை குறித்தது. இவ்வடிவம் கொடியின் அகத்தே எழுதப்பட்டிருப்பதால் சேவகம் ஏந்திய கொடி என்று சொன்னார். திரிபுரங்களை அழித்தமையாய் வீரனாய் இருக்கிறான் சிவன். அதைத்தான் புறம் செற்ற கொற்றச் சேவகன் என்றார். இதனால் இறைவனது வீரத்தை இங்கே கூறுகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்வோம். omnamashivaya நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.